Praise the Lord, dear brothers and sisters. I welcome you all in the name of our Lord and Savior Jesus Christ. இன்றைக்கான தலைப்பு வெற்றி பெறுவதற்கான ஒரே வழி, a key to success. அதான் இன்றைக்கான தலைப்பாக வந்திருக்கு. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி பெறணும் அப்படின்றது நம்ம எல்லாருடைய ஆசையுமா வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு பிஸ்னஸில் எப்படியாச்சும் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, அந்த தொழில் எப்படியாச்சும் ஒரு வெற்றியை பார்க்கணுன்ட்டு இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் வெற்றி பெறணுன்ற ஆசை இருக்கும். ஏன்னா அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். அதில் வந்து எப்படியாச்சும் வெற்றி பெறுற ஒரு வாழ்க்கையை வாழணுன்ற ஒரு ஆசை இருக்கும். இன்னும் சில பேருக்கு வியாதிகள் மீது வெற்றி பெறணுன்ற ஒரு ஆசை இருக்கும். ரொம்ப நாளாக ஏதோ ஒரு வியாதி அவங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதை மேற்கொண்டு எப்படியாச்சும் வெற்றி பெற்று ஒரு சுகத்தின் வாழ்க்கையை வாழணுன்ற ஒரு ஆசை வந்திருக்கும். இப்படி நிறைய விஷயங்களில் வெற்றி பெறணுன்றது நம்மளுடைய ஆசையாக வந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட வெற்றி பெறுகின்ற ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளோட உழைப்பை போடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பர்சனல் லைஃபாக இருந்தாலுமே சரி, இல்லை நம்ம மேலே இருக்க இந்த வியாதிகளோ கடன் தொல்லைகளோ எதுவாக இருந்தாலுமே சரி, வெற்றி பெறணும் அப்படின்னாலே நம்ம உழைக்கணும் அப்படின்னா நல்லா சிந்திக்கணும், நம்மளோட வழிகள் என்னன்றது வந்து கரெக்டாக சூஸ் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. இது கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது பார்ஷியலாக தான் கரெக்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் கிடையாது. ஏன்னா வேதத்தில் இது குறித்து சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் தெளிவாக போடப்பட்டிருக்கு. Tamil இல் வந்து மூன்றாம் வசனம், நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையில் தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா, அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். In vain you rise up early and stay up late, toiling for food to eat, for he grants sleep to those he loves. So இந்த வசனம் எதை குறித்து சொல்லுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் வந்துட்டு காலைல ஏஞ்சி கஷ்டப்பட்டு சாப்பிட்டு உழைச்சாலுமே கூட ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. கர்த்தருக்கு பிரியமானவனாக இருந்தால் அவனுக்கு நல்ல நித்திரையை கொடுப்பாருன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ நித்திரையை கொடுப்பார் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லிட்ரலான ஒரு தூக்கம் கிடையாது, ரெஸ்ட்டை குறித்து சொல்லுது. அதாவது நம்ம ஒன்றுமே செய்யாத நேரத்துலையும் கூட கர்த்தர் நம்மளுக்காக கொடுப்பாரு அப்படின்றது தான் வந்து இந்த வசனம் வந்து தெளிவாக சொல்லுது. அப்போ நான் எந்த உழைப்பும் போடாமல் எதுவுமே யோசிக்காமல் சிந்திக்காமல் இருந்தால் ஓகேவா பிரதர், அது கரெக்டு தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து இந்த வசனம் சொல்லலை. சி கர்த்தர் வந்து நம்மளோட உழைப்புக்கோ இல்லை நம்மளுடைய இந்த கிரியேட்டிவான ஒரு விஷயங்களுக்கோ வந்து அவர் எதிரி ஒன்றும் கிடையாது. அவர் என்ன கேட்குறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தின் மூலமாக நம்ம நம்மளோட உழைப்பின் மீது நம்மளுடைய நம்பிக்கையை செலுத்துறோமா இல்லை அவர் மேலே நம்மளுடைய நம்பிக்கையை வைக்கிறோமா அப்படின்றது தான் வந்து கேட்குறாரு. சரி, இதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் இந்த இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன ஒரு இடத்துல தான் வந்து ஆரம்பித்தேன். ஸோ அந்த டைமாக பார்த்து என்ன ஆச்சுன்னா கொரோனா வேறு வந்து வந்துருச்சு. அப்படி வந்தோடனே வந்து என்னால் அந்த இன்ஸ்டியூட்டை சரியாக ரன் பண்ணவே முடியல. அப்படியே நான் வந்து உடஞ்சி போய் உட்காந்துட்டு இருந்த சூழ்நிலையில் எனக்கு அப்போ இருந்த நிறைய டைமில் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் கர்த்தருக்காக தான் வந்துட்டு இந்த ஊழியத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவர் என்ன பண்ணார்னா, எல்லாமே மூடப்பட்டு போன அந்த ஒரு நேரத்தில் என் இன்ஸ்டியூட்டும் மூடி இருந்தது. பட் ஆன்லைனில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ண முடியாத ஒரு கிருபையை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அதே கொரோனா பீரியட்லேயே வந்துட்டு நான் ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியாத ஒரு கிருபையும் வந்து கர்த்தர் கொடுத்தாரு. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து ஒன்றுமே செய்யாத நேரத்துலையும் கூட கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்குற ஒரு வெற்றியாக வந்திருக்கு. ஸோ இப்படி தான் வந்து நம்ம சும்மா இருக்கிற நேரத்துலையும் கூட கர்த்தர் நம்மளுக்கு கொடுப்பார். அதாவது நம்ம உழைக்கணுன்ற ஒரு ஆசையும் எண்ணமும் இருக்கும் போதும் கூட உழைக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்துலையும் கூட கர்த்தர் நம்மளுக்கு வந்து வெற்றியை கொடுப்பார். ஏன்னா நம்ம எப்படி உழைக்கிறோன்றது மேலே நம்ம நம்பிக்கையை செலுத்தாமல் கர்த்தர் செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வந்து உருவாகும் போது தான் வெற்றியை வந்து நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுது. ஸோ இந்த மெசேஜை பார்க்குற நீங்களும் கூட உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்துல நீங்கள் வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்டீங்கனாலுமே கூட உங்கள் உழைப்பின் மீது மாத்திரம் நம்பிக்கையை வைக்காம கர்த்தர் எனக்காக செய்வார்னு கர்த்தர் மீது விசுவாசத்தை போடும்போது நீங்கள் அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்க நேரத்துலையும் கூட கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் என்பது தான் இந்த மெசேஜ் மூலமாக நான் சொல்ல ஒரு ஒரு காரியமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வேர்டு உங்களுக்கு ரொம்ப பிளஸ்டான ஒரு வேர்டாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். நீங்கள் கேட்குறதும் பார்க்குறதும் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். God bless you all.